Top News.
எஸ்பிபிக்கும் இளையராஜாவிற்கும் இடையே வலுத்தது மோதல். எஸ்பிபிக்கு illayaraja notice. மேடை கச்சேரிகளில் தனது பாடல்களை அவரது அனுமதி பெறாமல் பாடுவதற்கு illayaraja எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக பிரபல பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் இசை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காக தனது குழுவுடன் சென்றுள்ள எஸ் பி பாலசுப்ரமணியம் Facebook பக்கத்தில் இதை தெரிவித்துள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்பு இளையராஜாவின் நோட்டீஸ் கிடைத்ததாக கூறியுள்ளார். S P B இதேபோல பாடகி சித்ரா மற்றும் தனது மகன் சரண் ஆகியோருக்கு நோட்டீஸ் வந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இனிவரும் கச்சேரிகளில் illayaraja பாடல்களை பாட இயலாது என்பதற்கான காரணத்தை ரசிகர்கள் அறிந்து கொள்வதற்காக இதை தெரிவிப்பதாக கூறியுள்ள அவர், அதிர்ஷ்டவசமாக மற்ற இசையமைப்பாளர்களின் இசையிலும் பாடியிருப்பதால் அந்த பாடல்களை கச்சேரிகளில் பாடப்போவதாக தெரிவித்துள்ளார். Russia, Ilangai, Malaysia, Singapore, Dubai மற்றும் இந்தியாவில் பல முறை இசை நிகழ்ச்சிகளில் இளையராஜாவின் பாடல்களை பாடி வந்திருப்பதாக கூறியுள்ள S P B, அப்போதெல்லாம் இதுபோன்ற தடை ஏதும் வந்ததில்லை என்றும் பதிவிட்டுள்ளார். எஸ்பிபியின் இந்த பதிவுக்கு சிலர் பதில் கருத்துக்களை பதிவிடத் தொடங்கிய நிலையில், நண்பர் illayaraja இதை முன்கூட்டியே தன்னிடம் தெரிவித்திருக்கலாம் என்றும், இப்போது வழக்கு வந்துவிட்டதால் சட்டப்படி சந்திக்க வேண்டியிருப்பதாகவும் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். எனினும் இளையராஜாவுக்கு சங்கடம் தரும் வகையில் கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.